கனிவின் கரம் Christian Tamil viewers அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இப்பொழுது நூற்றி மூணாம் சங்கீதத்திலிருந்து ஒரு சில வசனங்களை நம்ம பார்க்கலாம். நூற்றி மூணாம் சங்கீதம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஏன் நாம் அவருக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்க வேண்டும் தெரியுமா? எத்தனையோ நன்மைகளை நம்முடைய வாழ்க்கையில தேவன் செய்திருக்கிறார். ஆகவேதான் வசனத்துல நம்ம பார்க்கிறோம், அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்று. எல்லாரும் நம்ம கைவிட்ட போதும் தேவன் நம்மோடு கூட இருந்து நமக்கு தேவையான எல்லா நன்மைகளையும் தேவன் நமக்கு கொடுத்து நம்மளை ஆசீர்வதித்தார். தேவையான சுகத்தை தேவன் தந்தார். கடந்த வருடம் முழுவதும் எத்தனையோ நோய்கள், இயற்கை சீற்றங்கள் வந்தபோது கூட நாம் அதில் அழிந்து போகாதபடி நம்மை வந்து இரக்கத்தினாலையும் கிருபையினாலும் அவர் முடிச்சுட்டார். அது மட்டும் இல்ல, நம்ம வாயை நன்மையினால் நிரப்புகிறார். நம்முடைய அக்கிரமங்களை எல்லாம் நோய்களை எல்லாம் அவர் சிலுவையில சுமந்தார். நமக்கு விடுதலையை கொடுக்கிறாரு. ஒருவரும் அழிந்து போவது தேவனுக்கு சித்தமல்ல. ஆகவே நம்முடைய அக்கிரமத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கி நோய்களை எல்லாம் குணமாக்கி மீண்டும் நன்மையினால் முடிச்சு விட்டுகிறார். நம்மள கழுகுக்கு சமானமா நம்ம வயதை திரும்ப வாழ வயது போல ஆக்குற வசனம் சொல்லுகிறது. தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குகிறது போல கர்த்தர் என்ன பண்றார்? தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிற தேவனா இருக்கிறார். நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர்? கர்த்தர் இரக்கமும் உருக்கமும் நீடிய சாந்தம் மிகுந்த கிருபை உள்ளவராய் இருக்கிறார். அப்படிப்பட்ட தேவனாய் அவர் இருப்பதனால நம்முடைய வாழ்க்கையில அவர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதா நமக்கு செய்யாமல் நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாய் நமக்கு சரி கட்டாமல் அவர் இருக்கிறார். அவர் நம்மை நேசிப்பதனால்தான் நம் நம்மேல் எப்பொழுதும் அவர் வந்து நம்மளை கோபமா கடிந்து கொள்கிற தேவன் அல்ல, நம்மை மன்னிக்கிற தேவனாய் இருக்கிறார். தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குகிறது போல அவர் நமக்கு இறங்குகிறார். அதுவும் தமக்கு பயந்தவர்களுக்கு அவர் இறங்குகிறார். மேற்குக்கு கிழக்குக்கு எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்குகிறார். காரணம், நாம் மண்ணின்ற ஒரு நினைவு கூறுவதனால இப்படிப்பட்ட ஒரு இரக்கத்தை அவர் நம்ம மேல வைக்கிறார். வருடத்துல நாம் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களையும் பாவங்களையும் செய்து அவருடைய அன்பை இழந்து போகாதபடிக்கு நம்மை பரிசுத்தமாய் நம்முடைய இருதயத்தை சிந்தனைகளை நம்ம காத்துக்கொள்ள வேண்டும். தேவனுக்கு பிரியமானதை செய்கிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். கடைசி காலங்களை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்கு பார்த்தாலும் அக்கிரமம், பாவம், நோய்கள், துஷ்ட மனிதர்களின் செய்கைகளை நம்ம பார்க்கிறோம். கடைசி நாட்கள சோதோமின் பாவங்கள் பூமியில காணப்படும் என்று நம்ம கேட்கும் வேதத்துல பார்த்திருக்கிறோம். நாம் தேவனுடைய ஒத்தாசையோடு எல்லாவற்றையும் ஜெயிக்கிறவர்களாய் இந்த புதிய வருடத்துல நம்ம காணப்பட வேண்டும். கடந்த வருடத்துல எவ்வளோ நன்மைகள், எவ்வளோ உபகாரங்களை கர்த்தர் நமக்கு செய்திருக்கிறார். இந்த வருடத்துல அதே போல கர்த்தர் நமக்கு அற்புதங்களை நன்மைகளை செய்து
ஆசீர்வதித்து வழி நடத்துவார். ஆமீன். God bless you.
தொடர்ந்து சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தொடர்ந்து சேனலை பாருங்க. God bless you.